பிரித்தானியாவில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த இந்த பெனிஃபிட் ஸ்கேம் சம்பந்தமான உத்தியோகபூர்வமான அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் இன்றைய நாள் அறிவித்திருக்கிறது. யூகேல பெனிஃபிட் எடுக்கிறவங்களுக்கு புதிய சட்டத்திட்டங்களை அறிமுகப்படுத்துற அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்கள்ல எப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்க போகிறது, இந்த பெனிஃபிட்ஸ் எடுப்பவர்கள் அல்லது வேலைக்கு போக முடியாது அப்படின்ற காரணத்திற்காக PIP பெறுபவர்களுக்கான முக்கியமான அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பிரித்தானிய அரசு ஒரு கணிசமான அளவினை மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. யூகேல ILR எடுக்கிறதுக்கான சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்டத்திட்டங்கள்ல ரொம்பவே அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு எல்லாருக்குமே இருக்கு. இந்த சட்டத்திட்டங்களை சரிவர மதிக்காத காரணத்தினால் இந்தியாவை சேர்ந்த பெண் ஒருவருக்கு என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அதே நேரம் பிரித்தானியாவில் அசைலம் கோருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இதுல மிக முக்கியமாக ஸ்கில் ஒர்க்கர்ஸ் அசைலம் கோரிக்கைக்காக போகிறாங்க. இப்படி போகும்போது என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற சம்பந்தமான ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. DWP செக்ரட்டரியாக இருக்கிற லிஸ் கெண்டால் இன்றைய தினத்துல ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. பிரித்தானிய அரசை பொறுத்தவரையில இரண்டு பிரதானமான விஷயங்கள் இப்போதைக்கு யூகேயினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒன்று, அதிகப்படியான மைக்ரேஷன், அது சம்பந்தமான புதிய சட்டங்கள், இதனை நெறிப்படுத்துவது, இதை குறைக்கிறது சம்பந்தமான பல திட்டங்கள் இப்போ முன்னெடுக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இதுல இருக்கிற ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பெனிஃபிட் சம்பந்தமான ஏராளமான ஸ்கேம்கள் நடக்கிறது. பெனிஃபிட்டுக்கு தகுதி இல்லாதவர்கள் கூட பெனிஃபிட் எடுக்கிறாங்க போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் கடந்த காலங்களில் பேசப்பட்டது. இதன் அடிப்படையில ஆண்டொன்றிற்கு 5 பில்லியன் பவுன்களை சேமிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில பெனிஃபிட்கள் முற்றுமுழுதாக தூசு தட்டப்பட்டு இந்த பெனிஃபிட்கள் சம்பந்தமான சட்ட திட்டங்கள் எதிர்வரும் காலத்துல அறிமுகப்படுத்தப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் மெதுவாக செயல்படுத்தப்பட்டாலும் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்துக்குள்ள பெனிஃபிட் எடுப்பவர்கள், குறிப்பாக இந்த PIP எடுப்பவர்களுடைய எண்ணிக்கையை பாதி அளவில் குறைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. பெனிஃபிட்டை பொறுத்தவரையில ஏராளமான பெனிஃபிட்டை எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, சைக்காலஜிக்கலா தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, தன்னால வேலை செய்ய முடியாது, என்னுடைய உடல் உபாதை காரணமாக என்னால வேலைக்கு போக முடியாது அப்படின்ற காரணத்தினால ஜாப் இல்லை அப்படின்ற அடிப்படையில பலரும் இப்போ பெனிஃபிட் எடுத்துட்டு இருக்காங்க. இதற்காக மருத்துவ அறிக்கைகள் மாத்திரம் போதுமானதாக இருக்கிறது.
அரசாங்கத்தினுடைய இந்த புதிய திட்டத்தின் அடிப்படையில பாயிண்ட்ஸ் பேஸ் சிஸ்டத்தை கொண்டு வர போகிறார்கள் அப்படின்ற அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இந்த பாயிண்ட் பேஸ் சிஸ்டத்தை பொறுத்தவரையில எதிர்வரும் காலங்கள்ல 4 புள்ளிகளுக்கு மேற்பட்டிருந்தா மாத்திரம்தான் இந்த பெனிஃபிட்ஸுக்கு நீங்க போக முடியும் அப்படின்ற ஒரு அறிவித்தல் வெளியிடப்படுகிறது. சாதாரணமான பெனிஃபிட்டுக்கு 4 புள்ளிகள், அதற்கு பிறகு 8 புள்ளிகள்ல உங்களுக்கு அடுத்த PIP லெவலுக்கு நீங்க போக முடியும். 12 புள்ளிகள் எடுத்தால் உங்களுடைய கொடுப்பனவுகள் இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்ற பல்வேறு விதமான புதிய திட்டங்கள் இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் துணிகள் துவைக்கிறதுக்கோ அல்லது சமையல் செய்யறதுக்கோ ஒருத்தருக்கு முடியும் அப்படின்னும் போது அதன் அடிப்படையிலும் ஒருவருடைய இயலுமை அல்லது இயலாமை வந்து தீர்மானிக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. தீவிரமான யோசனைகள் முன்வைக்கப்பட்டு தீவிரமான தேடுதல்கள் நடத்தப்பட்டு இந்த பெனிஃபிட்ஸ் எடுக்கிறவங்களை ரேண்டமாக செக் பண்ணி இவங்களுக்கு உண்மையிலேயே டிசபிலிட்டி இருக்கா அப்படின்றத கண்டறியக்கூடிய புதிய செயற்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் செயலாளரால் இன்றைய நாள் அறிவிக்கப்பட்டிருந்தது. வேலைக்கு போகாம இருப்பவங்க இல்ல வேலை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு மீண்டும் வேலைகளை பெற்று தருவதற்காக 1 பில்லியன் பவுன்களை ஒதுக்குவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் இருக்கிற வேலையில்லா திண்டாட்டம் காரணமாக வேலைக்கு போக முடியல அப்படின்றதுனால இமிகிரேஷன்லையும் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து பிரித்தானியாவில் இருப்பவர்களுக்கான வேலைகளுக்கு முதலிடம் வழங்குவதற்கான தீர்மானங்களும் இப்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே நேரம் ரைட் டு ட்ரை அப்படின்ற ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. பெனிஃபிட்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களால வேலை செய்ய முடியுமா அப்படின்றத பார்ப்பதற்காக ஒரு சில காலம் இவங்களுக்கு வேலைக்கு போக முடியும். இந்த சம்பளம் இவங்களுக்கு கிடைக்கிற இந்த நேரத்துல பெனிஃபிட்ஸ் நிறுத்தப்பட மாட்டாது. இவர்களுக்கு தொடர்ச்சியாக ஜாப் சீக்கர்ஸ் அலவன்ஸ் அல்லது வேலை இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய PIP கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கும். ஆனாலும் அவங்களால வேலை செய்ய முடியுமாக இருந்தால் ஒரு சில காலத்துக்கு பிறகு இவங்களுடைய இந்த பெனிஃபிட் இவங்களுக்கு இல்லாமல் ஆக்கப்படும். இந்த ஒரு திட்டம் எதற்காக செய்யப்படுகிறது அப்படின்னா, வேலையில இல்லாம இருந்துட்டு வேலைக்கு போகும்போது இவர்கள் அதற்காக தயார்படுத்திக் கொள்றது, இல்ல அதுல இருக்கிற சந்தோஷங்களை வந்து இவங்க உணர்ந்து கொள்றது, அதற்காக தங்களுடைய நாளாந்த விஷயங்களை வந்து மாற்றிக் கொள்றது போன்ற ஒரு டிரான்சிஷன் பீரியடுக்காக இப்படியான ஒரு திட்டமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதே நேரம் சுகையினமுற்றிருப்பவர்களுக்கு அல்லது உடல் உபாதைக்கு உள்ளாகி இருப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய அநீதி அப்படின்ற வகையில லேபர் கட்சியினுடைய உறுப்பினர்களே இப்போது பேச தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக யூனியன்கள் தரப்பில் இருந்தும் இதற்கு பாரிய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. பிரித்தானியாவில் ஏகப்பட்ட உயிராபத்துகளை இது தோற்றுவிக்கும். இந்த பெனிஃபிட்ஸ் எடுக்க முடியல அப்படின்றதுனால பலரும் பட்டினியால இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற வகையில பல்வேறு விதமான எதிர்ப்புகள் இப்போது யூகேனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. இருந்தாலும் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டதில் இருந்து ஒரு விஷயம் உத்தரவாதமாக சொல்லப்படுகிறது. இது சரிவர கண்காணிக்கப்பட்டு உண்மையான தேவையுடையவர்களுக்கான பெனிஃபிட்கள்ல எந்த விதமான மாற்றமும் ஏற்படுத்தப்பட மாட்டாது. இதனால பாதிக்கப்பட போகிறவர்கள் எத்தனை பேர் அப்படின்ற எந்த ஒரு தரவுகளும் இதுவரையில இல்லை. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள், விசேட தேவை உடையவர்களுக்கான கொடுப்பனவுகள், உதவிகளை பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்யும் அப்படின்றதையும் இந்த இடத்துல அவங்க வலியுறுத்தியதையும் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது.
லண்டன் பகுதியில பொதுமக்களுக்கு இடையில செலுத்தப்பட்ட ஒரு வாகன விபத்தின் காரணமாக 20 வயதான பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அந்த இடத்துல மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சன நெரிசலான இடத்தில் 26 வயதான ஒரு இளைஞர் செலுத்திய வேன் ஒன்று பொதுமக்கள் மீது பாய்ந்ததுல 3 பேர் தீவிர காயத்துக்குள்ளாகி அதுல ஒருத்தங்க உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. கண்ட்ரோல் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனுமதிக்கப்பட்ட மருந்துகள்ல அதிக அளவிலாக எடுத்துக்கொண்டதன் காரணமாக இந்த நிலை தடுமாற்றத்தினால விபத்து ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற முதல் கட்ட விசாரணை முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தில் வாகனத்தை செலுத்தியிருந்த 26 வயதான இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலதிக விசாரணைகளை லண்டன் போலீசார் மேற்கொண்டு வராங்க. ILR விண்ணப்பிப்பதற்கு 10 ஆண்டுகளுக்குள்ள 548 நாட்களுக்கு மேல பிரித்தானியாவை விட்டு வெளியில் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. 691 நாட்கள் வெளியில் இருந்த காரணத்தினால் இந்தியாவை சேர்ந்த மணிகர்ணிகா டட்டா அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு ILR மறுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பெண் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ஒரு விரிவுரையாளராக இருக்கிற அதே நேரத்தில் ஆராய்ச்சிகளின் தேவை நிமித்தமாக இந்தியாவிலிருந்து பல்வேறு விதமான மியூசியம்களை இவர் ஆராய்ச்சி செய்ததாகவும் அது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவருடைய அகடமிக்கு தேவையான ஒரு விஷயமாக இருந்ததாகவும் அவர் சார்பில் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். இருந்தாலும் 2023ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கை ஹோம் ஆபீஸ் தள்ளுபடி செய்திருந்தது. சட்டத்திட்டத்திற்கு அமைய பிரித்தானியாவை விட்டு குறித்த காலத்திற்கு மேல வெளியே இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டத்திற்கு அமைவாக இந்த விண்ணப்பம் இல்லை அப்படின்ற காரணத்தினால இது நிராகரிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் ஹோம் ஆபீஸ் வழங்கி இருந்தது. இதுல சம்மந்தப்பட்ட பெண்ணினுடைய கணவருக்கு ILR கிடைத்திருக்கிறது. ஆனா 12 வருஷங்களா யூகேல இருந்தும் இவங்களுக்கு ILR கிடைக்கல அப்படின்றது ரொம்பவே ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவமாக இருக்கிறது. அதே நேரம் இது அந்த பெண்ணினுடைய மனநிலையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கணவன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். ILR apply பண்ணும்போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இதுல சட்டத்திட்டங்கள் நிறைய இருக்கு. அந்த சட்டத்திட்டங்கள் அவுட் ஆஃப் the UK எவ்வளவு காலம் இருக்கலாம், இன்னும் கேசஸ் கன்விக்ஷன்ஸ் இல்லாம இருக்கணும் அப்படின்ற மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களை வந்து நீங்க ஃபுல்ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஸோ கவனமா இருங்க. இந்த ILR எடுக்கக்கூடிய காலப்பகுதிகளில் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே சேகரித்து வச்சிருங்க அப்படின்றத இந்த செய்தி மூலமாக சாதாரணமான மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. NHS நிதி பற்றாக்குறை காரணமாக 6000த்திற்கும் மேற்பட்ட பார்மசிகளுடைய திறந்திருக்கும் நேரம் குறைக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. நேஷனல் பார்மசி அசோசியேஷன் வழங்குகிற அறிவிப்பின் அடிப்படையில் NHS fund சரிவர பார்மசிகளுக்கு வந்து சேர்வதில்லை. இதன் காரணமாக 2017ஆம் ஆண்டிலிருந்து 1300 பார்மசிகள் வரையில் மூடப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த நிலை தொடருமாக இருந்தால் இன்னும் ஏராளமான மருந்தகங்கள் எதிர்வரும் காலத்துல மூடப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் மக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது.
ஸ்கில் ஒர்க்கர்ஸாக யூகேல வந்து அதற்கு பிறகு அசைலம் கோருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி பிரித்தானியாவில் வெளியிடப்படுகிறது. 2022ஆம் ஆண்டு ஸ்கில் ஒர்க்கர்ஸாக இருந்து அசைலம் கோரிக்கை வைத்தவர்கள் 53 பேர் அப்படின்னு சொல்லப்படுற இதே வேளையில 2024ஆம் ஆண்டு முதல் 10 மாதங்களுக்குள் 5300 பேர் அசைலம் கோரிக்கைக்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதுல மிக முக்கியமான காரணமாக வேலைகள் போவது, கேர் ஒர்க்கர்ஸாக வந்து வேலை இல்லாமல் போகும்போது அசைலம் சீக்கர்ஸாக மாறுகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் பிரித்தானிய அரசாங்கம் இதுவரையில இது சம்பந்தமான எந்த ஒரு அறிவிப்புகளையும் வெளியிடவில்லை. ஸ்கில் ஒர்க்கர்ஸாக இருந்தோ இல்லாட்டி எந்த விசாவில் இருந்தோ அசைலம் கோரிக்கை முன்வைக்கலாம் அப்படின்றது ஒரு ஓப்பன் ரூட்டாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக வரும் வீடியோக்களை தொடர்ந்தும் பாருங்க அப்படின்றத சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.